வாங்க வாங்க மாமா, வாங்க அத்தை, உள்ள வாங்க வாங்க. அம்மா, அம்மா, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
என்ன பாரதி? வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
என்ன பூ பழம் தட்டோட தடபுடலா வந்திருக்கீங்க?
அத்தை உட்காருங்க.
ம், உட்காருங்க.
பரவாயில்ல.
சொல்றேன் சம்பந்தி, அத சொல்றதுக்கு தானே வந்திருக்கோம். ஆமா, பாலு தம்பி எங்க?
அவன் மெக்கானிக் ஷெட்டுக்கு போயிருக்கான்.
ஓஹோ. தம்பி, நாம எதுக்கு வந்திருக்கோங்கிற நல்ல விஷயத்த நீங்களே சொல்லிடுங்க தம்பி.
அது ஒண்ணும் இல்ல அத்தை, லோக மாமாக்கு ஒரு பொண்ணு இருக்கிறது உங்களுக்கு தெரியும்ல. அந்த பொண்ணுக்கு நம்ம பாலுவ மாப்பிள்ளை கிட்ட நாங்களாம் வந்திருக்கோம்.
நல்ல காரியம்தான். பாலு அண்ணனுக்கு கல்யாணமா?
என்ன சம்பந்தி யோசிக்கிறீங்க? என் அண்ணன் பொண்ணு நல்லாதான் இருப்பா.
ஐயோ, அப்படிலாம் இல்ல. என்ன இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்க போறவன் பாலு. அவனை கேட்காம நான் எப்படி சரின்னு சொல்ல முடியும்? அதுவும் இல்லாம அவனை விட பெரியவ லலிதா இருக்கா. அவளுக்கு கல்யாணம் நடக்காம பாலு எப்படி இதுக்கு சம்மதிப்பா?
நீங்க சொல்றது சரிதான் அத்தை. லலிதாவை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. லலிதாவுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்க்க வேண்டியது என் பொறுப்பு. இப்ப பாலு ஒண்ணும் சொல்ல மாட்டானே.
அது நீங்க அவங்கிட்டயே கேக்குறதா சரி மாப்ள.
சரி, நான் பாலுட்டே கேட்டுக்கிறேன்.
சரி சம்மந்திமா, நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
இருங்க இருங்க, உட்காருங்க. பாலுவோட சம்மதத்தோட நாங்க நிச்சயதார்த்த அன்னைக்கே சாப்பிட்டுக்கிறோம்.
அதெல்லாம் இருக்கட்டும் சம்பந்தி. இப்ப பாலுவோட அப்பா உங்க கூட தானே இருக்காரு?
எங்க கூட தான் இருக்காரு. இருந்தாலும் யோகம் வழிபாடுன்னு ஈடுபடுறதுனால பெரிய அளவுல அவரால குடும்பத்தோட ஒட்ட முடியல.
அப்போ அவர் காட்டுல தான் இருக்காருன்னு சொல்லுங்க. என்ன சம்பந்தி தயங்குறீங்க? சும்மா சொல்லுங்க. அவர் வீட்டுல இருக்கிறத விட காட்டுல இருக்கிறதா எங்களுக்கு சந்தோஷம். இல்ல, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நகரத்து வாழ்க்கை வாழ்க்கை மாதிரியே இருக்கு.
சரி, இப்ப எதுக்கு அதெல்லாம்? அத்தை, நான் நேரா கடைக்கு தான் போறேன். அங்க போய் பாலுகிட்டே விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். சித்தி, மாமா, நீங்க வீட்டுக்கு போங்க. நான் நல்ல செய்தியோட வரேன்.
சரிப்பா,
அத்தை வரட்டுமா?
சரி மாப்ள, வாங்க.
வர சம்பந்தி, வரமா வாங்க.
என்ன லலிதாக்கா திடீர்னு வந்தாங்க, கல்யாணம்னு சொன்னாங்க, யாரு மாப்பிள்ளைன்னு தெரியலையேன்னு வருத்தமா இருக்கா?
இருக்காத பின்ன. மாமா எனக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த மாப்பிள்ளை யாரு, என்ன படிப்பு, எவ்வளவு சம்பளம்னு எதுவுமே எனக்கு தெரியாதே. இவர் பாட்டுக்கு ஒரு ஸ்கூல் வாத்தியாருக்கோ இல்ல ஹெட் கிளார்க்கோ என்ன கழுத்து நீட்டுன்னு சொல்லிட்டாருன்னா நான் வாழ்நாள் பூரா தவணை முறையில கூட ஒரு கலர் டிவியோ இல்ல ஃப்ரிட்ஜோ வாங்க முடியாது.
ஐயோ லலிதாக்கா, இன்னும் புள்ளியார் சுழி கூட போட ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீ பாட்டு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
லலிதாக்கா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல மாப்பிள்ளையா தான் வருவாரு. போங்க போய் வேலையை பாருங்க.
பொன்னி.
நமஸ்காரம் சாமி. ஒரு நிமிஷம் சாமி, நான் கீழே வரேன்.
பொன்னி, உனக்கு சந்தோஷமான செய்தி ஒண்ணு சொல்ல போறேன்.
என்ன சாமி?
நீ எதுக்காக நகரத்துக்கு வந்தியோ அந்த எண்ணம் ஈடேறிடுச்சு.
அப்படின்னா?
அந்த இச்சாதாரி இனிமே வரமாட்டான்.
சாமி என்ன சொல்றீங்க?
<laughs> செத்தவன் எந்த காலத்திலயாவது திரும்பி வந்திருக்கானா இந்த பூமியில?
என்னது, இச்சாதாரி செத்துருச்சா?
பாக்குறவங்கள எல்லாம் தான் விஷத்தால சாகடிச்ச இச்சாதாரிக்கு அந்த விஷமே யமனாயிடுச்சு.
இப்பதான் சாமி எனக்கு நிம்மதியா இருக்கு. அப்போ இனிமே இந்த வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுங்க.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. உன் வேலை வேணா முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லலாம்.
என்ன சாமி சொல்றீங்க? சுந்தரராஜ சாமி வந்துட்டா இந்த குடும்பம் இனிமே சந்தோஷமா இருக்கும்ல?
<laughs> விதி என்ன லேசுப்பட்டதா? இச்சாதாரிய விட கொடிய பாம்பு ஒண்ணு உள்ள வரப்போகுது.
சாமி, இன்னொரு பாம்பா?
ஆமா, பாம்புலயே பெரிய பாம்பு ஆசைங்கிற பாம்பு. அதுலயும் தங்க ஆசைங்கிறது அஞ்சு தலைநாக மாதிரி. அதோட போராடி ஜெயிக்கிறது ஒண்ணும் அவ்வளவு சுலபம் இல்ல. ஒரு நாகம்னா கூட பரவாயில்ல, ரெண்டு நாகம். ஒன்னு உள்ள நுழைஞ்சிடுச்சு, இன்னொன்னு உள்ள நுழைய போகுது.
அப்போ எனக்கு இங்க இன்னும் வேலை இருக்கா சாமி?
<laughs> இவ்வளவு நாள் இருந்துட்ட, இன்னும் பத்து நாள் இருந்துடு. அந்த நாப்பத்தெட்டு நாள் பூஜையும் முடிஞ்சிடும். மத்த விஷயத்தெல்லாம் அந்த சொர்ண சித்தர் உனக்கு சொல்லுவாரு. வரட்டுமா?
அதுக்காக தான் வந்தேன் பாலு.
என்ன மாமா சொல்றீங்க?
பாலு, உங்க வீட்டுக்கு நான் மாப்பிள்ளையான மாதிரி எங்க வீட்டுக்கு நீ மாப்பிள்ளையாக போற.
மாமா இதெல்லாம்
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்னப்பா இருக்கு பாலு? ஆக்சுவலா எனக்கு ஒரு முறை பொண்ணு இருக்கா. அவளைத்தான் என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என் தாய் மாமா லோகநாதன் ரொம்ப ஆசைப்பட்டாரு. அது நடக்காம போச்சு. நான் தான் உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிட்டேனே. அதுல அவர் ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு, புலம்பவே ஆரம்பிச்சிட்டாரு. அப்பதான் அவங்களுக்கு உன் ஞாபகம் வந்திருக்கு. என்கிட்ட சொன்னாங்க, எனக்கும் சரின்னு பட்டுச்சு. உனக்கு என்ன குறை? பார்க்க லட்சணமா இருக்க, நல்ல உழைப்பாளி, அப்பா இல்லாத குடும்பத்தை நல்லபடியா கவனிச்சுக்கிற. எனக்கு இந்த கல்யாணத்துல பூரண சம்மதம்ப்பா. அதான் நேரா வீட்டுக்கு போனேன், அத்தை கிட்ட இதை பத்தி பேசினேன். அவங்க உங்ககிட்ட கேட்கணும். நாங்க அவங்க சொல்றது நியாயம் தானே. அதான் நேரடியா உங்ககிட்ட கேட்டு போலான்னு வந்த. நீ என்ன சொல்ற?
மாமா எனக்கு ஏற்கனவே லட்சக்கணக்கில் கடன் இருக்கு. லலிதா அக்கா இருக்காங்க, அதுக்கப்புறம் பாரதி இருக்கா. இவங்களெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி?
ஏய், இதெல்லாம் சொல்லி நீ தப்பிப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அவங்கள பத்தி நீ கவலைப்படாத. அவங்க ரெண்டு பேருக்கும் மாப்பிள்ளை பார்க்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா?
மாமா இருந்தாலும் இதெல்லாம்.
நீ ஒன்னும் சொல்ல வேணாம். நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். நீ தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை. ம், ஏய், பொண்ணு எப்படி இருப்பாளோ எது இருப்பாலும் பயப்படாத. நல்ல லட்சணமா உனக்கு பொருத்தமா இருப்பா. சரி பாலு, நான் வரட்டுமா?
சரி மாமா.
பாப்போம்.
பாலு,
வாங்க ஆசாரி, வாங்க வாங்க. என்ன விஷயம்
உன்னை பாத்துட்டு போறான் தாப்பு.
சொல்லுங்க ஆசாரி.
இவன் என் மச்சின, பேரு ரத்தனா. இவ்வளவு நாளா பம்பாயில இருந்தான், இப்ப எங்கிட்ட வந்துட்டான்.
அதனால என்ன சாரி?
என் வேலை ஊதுற வேலை, அது இவனுக்கு ஒத்து வரல. பம்பாயில உன்ன மாதிரியே வண்டிகளை ரிப்பேர் பண்ணியிருந்தானா, அதான் உங்ககிட்ட சேர்த்து விடலாம்னு.
ஆசாரி இங்க எனக்கே வேலை இல்ல ஆசாரி, அவர் என்ன பண்ணுவாரு?
அப்படி சொல்லாதப்பு, உன்னை எனக்கு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட இருந்த ஒரு சின்ன பையலும் ஓடி போயிட்டான்னு கேள்விப்பட்டேன்.
ம்
நீ இவனை வச்சுக்கப்பா, முடிஞ்ச சம்பளத்தை கொடு, தப்பு தண்டாலாம் பண்ண மாட்டான், நல்ல பையன்.
என்ன பிரதர் யோசிக்கிறீங்க? டூ வீலர் மெக்கானிசத்துலயும் மெக்கானிக்கல் மைண்ட்லயும் நான் ஒரு ஜிடி நாயுடு பிரதர். அப்பளம் மாதிரி நசுங்கி போன வண்டியை கூட ரெடி பண்ணி சும்மா கில்லி மாதிரி பறக்க வைப்பேன். Speed engine, high power, low power, எதா இருந்தாலும் ஐயா கை தொட்டதுக்கு அப்புறம் அது பிளைட் இன்ஜின் தான், சும்மா சொயின்னு பறக்கும். ஆயில் சேஞ்ச், டிங்கரிங், பஞ்சர் போடுறது, கியர் பாக்ஸ் சேஞ்ச், எல்லாத்துலயும் ஐயா எக்ஸ்பர்ட்.
சரியா சரி, வேலைக்கு வச்சுக்கிறேன்.
ஆமா, பேர் என்ன சொன்னீங்க?
ரத்தனம்.
இனிஷியல் விட்டுட்டீங்களா மாமா? எங்க அப்பா வருத்தப்பட மாட்டாரு. ஏஎம் ரத்னம்னு சொல்லுங்க.
ஏய் ரத்னமா?
பிலிம் ப்ரொடியூசர் ஏஎம் ரத்னம் இல்ல, A for Alanganallur, M for Marichamy, Alanganallur Marichamy Ratnam, A M Ratnam. Ganapathi Baba Morya.
பேச்சுல இருக்கிற வேகம் வேலையில இருந்தா நல்லா இருக்கும்.
அத பத்தி எல்லாம் கவலைப்படாதப்பா, அவன் நல்லா வேலை செய்வான். நான் வரட்டுமாப்பா?
வாங்க.
ரத்னம், நான் வரேன்ப்பா. கொஞ்சம் பார்த்து நடந்துக்க.
போயிட்டு வாங்க மாமா, நான் வந்துட்டேன்ல, இனி தொட தொட எல்லாமே தங்கம் தான்.
இனி இந்த உடலை நீ உடுக்கலாம். இந்த வாலிப உடல் தான் உனக்கான கூடு.
என் ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி. சாமி, எனக்கு இது மறுஜென்மம். எண்பது தொண்ணூறு வருஷம் பயிற்சி எடுத்தும் கூட சிலருக்கு கூடு விட்டு கூடு பாயிறது கைவரல. ஆனா ஒரு சில வாரத்திலேயே எனக்கு இது வசப்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்க தான்.
சரி சரி, இந்த உடம்ப இந்த உலகத்துக்கு தந்தவருக்கு நீ ஒரு ஒழுக்கமான பிள்ளையா வாழணும். உனக்கு தெரிஞ்ச யோகாசன வழிமுறைகளை இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடு. எந்த நிலையிலும் கூடு விட்டு கூடு மாறுற பயிற்சியை இனி ஒரு முறை கூட செய்யக்கூடாது.
சரிங்க சாமி.
அழுகின இந்த உடலை பூமியில புதைச்சிட்டு நீ வந்து சேரு.
வா பாண்டிய.
நமஸ்காரம் சாமி.
என்னப்பா, நீ வந்த வேலை எந்த நிலைமையில இருக்கு?
பௌர்ணமி ராத்திரி தான் அதுக்கு சரியான நேரம்னு குரங்கு சித்தர் சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் காத்துட்டு இருந்தேன். ஆகாசலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு ஆரம்பிக்க வேண்டிதான். உங்க ஆசீர்வாதமும் வேணும்.
நடக்கிற எந்த விஷயத்தையும் யுத்தமா நினைக்காத, விளையாட்டா நினை. திறமைய முழுசா போட்டு விதிகளுக்கு கட்டுப்பட்டு விளையாடி அதுல அடையிற வெற்றி தான் எப்பவும் வெற்றியா கருதப்படும். யுத்தமா நினைச்சா விதிகளை மறந்து வெறியோட போராடச் சொல்லும். இந்த வனத்துல இப்ப தொடங்கி இருக்கிறது ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு. இதுல மகாதேவன் ஒரு பக்கம்னா நீ இன்னொரு பக்கம். அருளும் அறிவும் உள்ளவங்க நிச்சயமா வெற்றி பெறுவாங்க.
நான் இதை யுத்தமா நினைக்கல சாமி, விளையாட்டா தான் நினைக்கிறேன். நான் விளையாடுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்ததுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
நல்லது. பொன்னியோட இங்க வந்து பூஜை செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. இப்ப நீ புறப்படு.
வரேன் சாமி. நமஸ்காரம் மாயம்மா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நமஸ்காரம். சாமிக்கு எந்த ஊரு?
நான் சாமி இல்ல, ஆசாமி. சாமி வேஷத்துல வந்திருக்கேன். குரங்கு சித்தர் என்ன அனுப்பியிருக்காரு. நீங்க மாயமா தானே?
ஆமா, சாமி அனுப்பி வந்திருக்கீங்கன்னா வசந்த நோக்கமா தான் இருக்கும்.
வசந்த நோக்கம்தான். காடு வாழணும், சித்த புருஷர்கள்லாம் வாழணும், மூலிகை செடிகள்லாம் செழித்து வளரணும். அதுக்கு தடையா இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி எறியணும். அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். இப்பதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கு. மகாதேவ் ஒரு பக்கம் வளர்ந்துகிட்டே போறா. சொர்ணச்சித்தர்கிட்ட சொன்னா ஒன்னும் வருத்தப்படாதேன்னு சொல்றாரு. நீ சொல்றத கேக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு. இன்னைக்கு பௌர்ணமி நிறைஞ்ச நாள். உன் பணியை இன்னைக்கே ஆரம்பிச்சிடு.
நிச்சயமா.
ஆமா, மகாதேவ் தவத்தை எப்படி தடுக்க போற?
அது வெளியே இருந்து முடியாது, உள்ள நுழையணும். அவரோட ஆட்களுக்குள்ள ஒருத்தரா இருக்கணும். அங்க ரங்கநாயகின்னு ஒரு பொண்ணு மாட்டிட்டு இருக்கா, அவளை மீட்கணும். அப்புறம் என்ன செய்ய போறேன்னு பாருங்களேன். நான் வரேன் மாயம்மா.
சரிப்பா.